அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்தவாசியில வந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த இளைஞர்கள் வந்து இந்த விதை திருவிழாவை நடத்துறதுக்கு பயங்கரமான ஒரு போராட்டமாகவே இருந்தாங்க ரெண்டு பாலாஜியுமே. இப்ப இந்த கூட்டத்தை பார்க்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த கூட்டம் வந்து இந்த விதைகளை மட்டுமே பார்க்காம இங்க இருக்கிற உணவுகளை வந்து கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்றேன். நான் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மண்வாசனைன்ற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். இந்த மண்வாசனைனா என்னன்னு சொல்றது நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்றேன். மண்வாசனை வந்து பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களை கொண்டு மதிப்பு கூட்டல் பண்ணி நாங்க வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ன்றத மதிப்பு கூட்டல் வந்து சாதாரணமா யோசிக்க தேவையில்லை. இந்த மதிப்பு கூட்டல் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் எனக்கு லாஸ்ட் இயர் இல்ல இந்த இயர் எனக்கு நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால பெஸ்ட் ஸ்டார்ட் அப்ன்ற ஒரு அவார்டை நான் வாங்கியிருக்கேன். இந்த பாரம்பரிய அரிசி சிறுதானியங்களை கொண்டு நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஏன் நான் சொல்றேன்னா, விதை நம்ம வந்து நல்ல விதைகளை நம்ம கொண்டு வந்துட்டோம். விதைக்கு அடுத்தது என்னது, நல்ல ஹீல்டு வரணும். ஹீல்டு எடுத்துட்ட பிறகு விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, அதை விற்பனைக்கு கொண்டு வருவாங்க, இங்க இங்க சந்தைகளுக்கு கொண்டு வருவாங்க. அதை அரிசியாகவோ அதாவது பாத்தீங்கன்னா விதைகளாகவோ ஆர் ஏதாவது பல்சஸ் ஆகவோ நம்ம சாப்பிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், மதிப்பு கூட்டலா கொண்டு போவோம். இந்த மதிப்பு கூட்டல் மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்குது, இதுல ஏதாவது யூஸ்ஃபுல் இருக்கான்னு சொன்னா, இங்க இருக்கிற ஸ்டால்ஸ்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய எடுத்துட்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட்ல இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்க்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குங்க. அது மாதிரி நான் வந்து எழுபத்தஞ்சு ப்ராடக்ட் வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கேன். முக்கியமா என்னுடைய மேனகான்னு சொன்னா உங்களுக்கு தெரியாது, கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து இந்தியாவிலே முதல் தடவையா பாரம்பரிய அரிசியில செய்யப்பட்ட ஐஸ்கிரீம் வந்து நான் தயாரிச்சிருக்கேன். இன்னும் சிறுதானியங்கள் ஐஸ்கிரீமும் நான் வந்து தயாரிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணும்போது விவசாயிகள் விளைவிக்கிற பொருளுக்கு அதிகப்படியான விளைச்சலுக்கும் அந்த அதுக்கேற்ற ஒரு வேல்யூவும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நிறைய பேர் வந்து இதுல இங்க வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விதை விதைகள் வாங்க வந்திருப்பீங்க, இங்க நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் வாங்க வந்திருப்பீங்க, இங்க செய்யப்பட்ட உணவுகளை வந்து வாங்க வந்திருப்பீங்க. இங்க மதிய உணவும் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா பண்ணியிருக்காங்க. கருப்பு கவுனி பாயாசம்ல இருந்து சீரக சம்பால இருந்து இதை நம்ம தினைக்கும் நம்ம வீட்டுல நம்ம செய்ய போறது கிடையாது. ஆனா இந்த அரிசியை இன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டோக்கன் வந்து பிப்டி ருபீஸ் தான் சொல்லியிருக்காங்க பாலாஜி. அந்த டோக்கனை வாங்கி நீங்க சமைச்சு அதை டேஸ்ட் பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியே கிடைக்கும். நான் வந்து கடை வந்து ஒரு மூணு கடை வச்சிருக்கேன். இந்த கடையில வரும்போதெல்லாம் ஒரு ஒரு வாடிக்கையாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து நீரிழிவு நோய் இருக்குங்க, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சி ப்ராப்ளம் இருக்கு, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, பெண்களுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா யூட்ரஸ்ல சிஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயத்த ஸ்பெசிபிக்காக தான் சொல்லி வராங்க. அதாவது பாரம்பரிய அரிசியை வந்து சாப்பிடுறதே அவங்க வந்து பாத்தீங்கன்னா உணவா சாப்பிடல, அவங்க வந்து மருந்தா சாப்பிடுறாங்க. ஏன் அந்த கோணத்தை தோணத்துல வந்து யோசிச்சு வைக்கிறாங்கன்னு பாருங்க. அப்ப பாரம்பரிய அரிசியில ஏதோ ஒரு மேஜிக்கல் ஒரு விஷயங்கள் இருக்கு. பாரம்பரிய அரிசியில என்ன, நம்மளுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த பாரம்பரிய அரிசி வந்து பாத்தீங்கன்னா மாமருந்தாகும் பாரம்பரிய அரிசி சொல்றோம். இந்த மாமருந்தாகும் பாரம்பரிய அரிசி சாப்பிடும் போது என்ன ஆகுது, நிறைய டெஸ்டிமனி என்னுடைய கஸ்டமர்ஸே சொல்லியிருக்காங்க. ஒரு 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 மண்டலத்துக்கு நம்மளோட மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிட்டாலோ, ஒரு மண்டலத்துக்கு நம்மளோட பூங்கார் அரிசியை சாப்பிட்டாலோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகுதுன்ற வந்து நான் கண்ணாலே பார்த்திருக்கேன். நிறைய பேர் அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டுல வந்து எவ்ரிடே நம்மளுடைய சிறுதானியங்களும் பாரம்பரிய அரிசியும் வந்து உபயோகப்படுத்த முடியாது. ஆனா இந்த மதிப்பு கூட்டல் விஷயத்த பண்ணி ஈஸியா உங்களுக்கு எட்டு மணி நேரம் வைக்கிற அரிசிகளை உங்களுக்கு வந்து டூ மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி உங்களுக்கு ஆஹ் ஒரு ஒரு புட்டு மிக்ஸ் ஆகவோ, தோசை மிக்ஸ் ஆகவோ, இல்ல வந்து ஒரு லட்டு ஆகவோ, இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஸ்டால்ஸ்ல நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அந்த பொருட்களை உங்களோட பிள்ளைங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்கணும். நான் வந்து மிக தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து நம்மளோட குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் நம்ம செய்யறோம். கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருப்போம். அதாவது லேண்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், வீடு வாங்குவோம், நகைகள் வாங்குவோம், புடவைகள் வாங்குவோம். ஆனா ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன் நம்ம ஹெல்த்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம்? ஏன்னா நம்ம இருந்தாதான் நம்மளுடைய குடும்பத்தார்கள் வந்து நல்லா இருப்போன்றதால. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து இந்த மாதிரி சந்தைகள் வந்து போடும் போது நம்ம அதிகப்படியான இங்க இருந்து எடுத்துட்டு போகும்போது விதைகளாகவோ இல்ல வந்து ஆஹ் நிறைய அரிசிகளாகவோ எடுத்துட்டு போறது இல்லாம சில விஷயம் ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை ஒரு வாரத்துல நம்ம ரெண்டு வேளையாவது சிறுதானியங்களையும் பாரம்பரிய அரிசியும் சாப்பிடணும்ன்ற வந்து உங்களுக்கு இங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இங்க வரவங்க எல்லாருமே என்ன யோசிப்பீங்கன்னா, நம்ம ரொம்ப ஒர்க் டென்ஷனா இருக்கோம், சேலரி பர்சனா இருக்கும், ஏன் நம்ம வந்து ஒரு நல்ல பெஸ்ட் ஆண்டர்பிரினரா ஆகக்கூடாது? ஆண்டர்பிரினரா ஆகுறதுனா என்ன, தொழில் முனைவரா ஆகுறதுனா ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நீங்க உங்க கொள்கையில நீங்க ரொம்ப போக்கஸ்டா இருங்க. கவர்மெண்ட்ல வந்து சப்போர்ட் கிடைக்குமான்னு சொல்லி நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு நாலு ஸ்கீம் இருக்கு, நீங்க வேணும்னா நீங்க எழுதிக்கலாம். நீங்க ஸ்டார்ட் அப் இந்தியான்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்டார்ட் அப் இந்தியால வந்து நான் செலக்ட் ஆனேன், நான் பயணிச்சுட்டு வரேன். அதுக்கு அதுக்கு நீங்க ஸ்டார்ட் அப் இந்தியால நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். மேக் இன் இந்தியான்னு ஒரு ஒரு ஸ்கீம் ஒண்ணு இருக்கு. மேக் இன் இந்தியாலையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான வேல்யூ ஆடட் ப்ராடக்டை எப்படி சந்தைப்படுத்தலாம், சந்தைப்படுத்தி வெளிநாடுகளுக்கு அனுப்பலான்ற மேக் it இந்தியால ஸ்கீம்ஸ்ல கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லாம அடல் இனோவேஷன் மிஷன் ஒண்ணு இருக்கு. இது மூணாவதா உங்களுக்கு நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய ஊர்ல சார்ந்த விஷயங்களை வேல்யூ ஆடட் பண்ணி கொண்டு போறது. சென்னையில வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளுடைய பாரம்பரிய அரிசியும் சிறுதானியங்களும் மதிப்பு கூட்டி விற்பனை பண்றது. ஏகப்பட்ட கடையில வந்து பாத்தீங்கன்னா ஆர்கானிக் ஷாப்ஸ்ன்னு ஓபன் பண்ணிட்டாங்க. எல்லாருமே க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அரிசியை வந்து ஊற வச்சு செஞ்சு சாப்பிடறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. சோ அந்த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் நீங்க வந்து மதிப்பு கூட்டல் விஷயத்தை நீங்க பண்ணும் போது மக்கள் வந்து ஈஸியா முடிய அவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஓகே, நம்ம நம்ம இந்த விஷயத்த வந்து குயிக்கா நம்ம சமைச்சு சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு, ஆரோக்கியமா இருப்பாங்க, நல்ல ஹெல்த்தியா இருப்பாங்க, இம்யூனிட்டி சக்தி வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து கொண்டு போறோம். நாலாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப்ன்ற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குங்க. நீங்க வெப்சைட்ல போயிட்டு இந்த நாலு விஷயத்தை நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க ஒரு பிசினஸ் மேன் ஆகணும்னா, ஆண்டர்பிரனர் ஆகணும்னா இந்த நாலு உடைய ஆர்கனைசேஷனுக்கு கால் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய கொலாட்ரல் இல்லாம நீங்க வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவசியமே கிடையாதுங்க. நல்ல ஒரு உணவு, நல்ல ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், நல்ல குட் ஐடியா நீங்க எடுத்துட்டு போனாலே டெஃபினட்டா நீங்க ஒரு பிசினஸ் பீப்புளா ஆயிடலாம். இங்க உள்ள பாத்திருப்பீங்க, எல்லாம் பாக்ஸ் போட்டு பாத்தீங்கன்னா ராகி லட்டு, கம்பு லட்டு, அங்க வந்து இப்பதான் குடிச்சோம் நாங்க சங்கு பூவோடைய ஜூஸ் குடிச்சிருந்தோம். எல்லாம் இயற்கை முறையில இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சந்தைக்கு வரும்போது நம்ம என்ன இன்ட்ரெஸ்டோட வரோம், நல்ல இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்த நம்ம சாப்பிட்டுட்டு போவோம். என்ன கொண்டு போலாம்னு யோசிக்கிறோம். சோப்பு நம்ம கலப்படம் இல்லாம யோசிக்கிறோம். நம்ம பாலாஜியே நம்ம பார்த்திருப்போம். அவர் ஒரு இயற்கை விவசாயி. அவருடைய டொமேட்டோ கேட்சப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நம்ம வெளியே வாங்குற வந்து கெமிக்கல் போட்டு ப்ரிசர்வேட்டிவ் போட்டு ஒரு கெச்சப் இருக்கிறத பாக்குறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊறுகால இருந்து கெச்சப்ல இருந்து அட்டகாசமா பண்ணியிருப்பாரு. சோ ஒரு ஒருத்தர் விவசாயம் பண்றாரு, அதுல அடுத்த கட்டமா என்ன பண்ண யோசிக்கிறாரு, வேல்யூ ஆடட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை விற்பனையும் பண்ணிட்டு இருக்காரு. சோ மூணு விஷயமே அவர்கிட்ட வந்து மல்டி டேலண்ட் பர்சனாலிட்டி தான் சொல்லுவேன் நான் பாலாஜி. நம்ம என்ன, ஒரு நாள் நம்ம வீட்டுல இருந்துட்டு சமைக்கிறோம், வேலைக்கு போறோம், வேலைக்கு போயிட்ட பிறகு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பசங்களை பாக்குறதுனே ஒரு பெரிய வேலையா நம்ம கருதுறோம். சோ இந்த மாதிரி ஒரு விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போறாங்க. கொண்டு போகும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். இங்க இருக்கிற வந்தவங்க எல்லாருமே உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கிற ப்ராடக்டை எல்லாரும் வாங்கிட்டு போங்க. விதைகளா இருந்தாலும் சரி, அங்க விற்கிற ப்ராடக்டா இருந்தா இவ்வளவு தூரத்துல அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தை நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்தை நடத்துறதுல அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோணுதுன்னா, நல்ல விஷயத்த மக்களிடையே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான். நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன், அதாவது ஈவெண்ட் மண்வாசனை கிராமிய திருவிழா, நான் அரிசி திருவிழா நாங்க நடத்தணுங்க சென்னையில. சென்னையில நடத்தும் போது ஐம்பது வகையான பாரம்பரிய ரகங்கள்ல அரிசிகளை வந்து நாங்க டிஸ்பிளே பண்ணோம். டிஸ்பிளே பண்ணும் போது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி தான் பார்த்தாங்க.
நான் சொன்னது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த எக்ஸிபிஷன் நடத்தணும். ஐம்பது வகையான பாரம்பரிய அரிசிய ரகங்களை நாங்க டிஸ்பிளே பண்ணப்போ ஒரு ரகங்களை பார்த்து பார்த்து மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, இது என்ன இப்படி இந்த கலர்ல இருக்கு, இந்த டெக்ஸ்டர்ல இருக்கு, இவ்வளவு குண்டா இருக்கு, இந்த கலர் இந்த கலர் அரிசியெல்லாம் சாப்பிடுவாங்களான்றத மாதிரிதான். நாங்க முதல் முதல்ல நாங்க நம்மாழ்வார் ஐயா பார்க்கும் போது நம்மாழ்வார் ஐயா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த அரிசி ரகங்களை சென்னை வாழ் மக்களுக்கு வந்து கொண்டு போங்க, மதிப்பு கூட்டலா கொண்டு போங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளவு தூரம் நான் நின்றுட்டு இருக்கேன். நான் நிறைய அவேர்னஸ் நாங்க சென்னையில பண்ணிட்டு இருக்கோம். அண்ணா யூனிவர்சிட்டிலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நிகழ்வு பண்ணியிருக்கோம். இதுக்கு காரணம் என்னன்னா, எங்களுடைய அவேர்னஸோ மண் வாசனையை வந்து பிரபலப்படுத்துறது கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நல்ல ஒரு உணவை வந்து அடுத்த சந்ததிக்கு கொண்டு போகணுன்றது ஒரு நோக்கம் மட்டும்தான். இது மட்டும் இல்லாம ஒரு ஒரு அரிசிகளுக்கும் நிறைய பயன்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம். அரிசிகளை சாப்பிடுங்கன்னு சொல்றோம், சிறுதானியங்களை சாப்பிடணும். இது விவசாயிகள் விளைவிச்ச பிறகு நம்ம வந்து போக்கஸ் பண்றது கிடையாது. அதுல ஒரு மருத்துவ குணம் இருக்கு, அதுல ஒரு மேஜிக்கல் ரைஸ் இருக்கு. அதை உண்மையிலேயே வந்து மேஜிக்கல் ரைஸ் நான் எப்ப சொல்றேன்னா, ஒரு பதினாலு வருஷமா நான் கடை நடத்திட்டு இருக்கேன். அந்த பதினாலு வருஷமாவே மக்கள் வந்து அரை கிலோ அரிசி வாங்குறதுக்கே கஷ்டப்பட்டோம் நாங்க. அரை கிலோ அரிசி விற்கிறதுக்கே கஷ்டப்பட்டோம் நாங்க. அந்த அரை கிலோ அரிசியை நாங்க சேல்ஸ் பண்ணிட்ட பிறகு இதை வேக வைக்க முடியல, இது ரொம்ப கடினமா இருக்குன்னு சொல்லி திருப்பி எங்களுக்கு கொடுத்து வேற ஏதாவது ஒரு நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ வாங்கிட்டு போவாங்க. இப்போ மூட்டை மூட்டையா அரிசி வாங்கிட்டு போறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அரிசியோட தரத்தையும் அந்த அரிசியில இருக்கிற மருத்துவ குணமும் நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்காங்க. சோ நீங்களும் இந்த அரிசியை சாப்பிட முடியலன்னா பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் வேற மாதிரி நீங்க செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க என்ன யோசிக்குவாங்க, நீங்க பாரம்பரிய அரிசி எல்லாரும் கஞ்சி மட்டும் தான் வைக்கணும், சிறுதானியங்கள் என்ன கஞ்சி மாதிரி தான் வைக்கணும்ல, அதை கட்லட்டா யூஸ் பண்ணுங்க. கட்லட்டா நீங்க யூஸ் பண்ணலாம், உப்புமா யூஸ் பண்ணலாம், சேமியாவா யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க பிரியாணி, சீரக சம்பால பிரியாணி செய்யலாம். ஒரு ஒரு அரிசியும் நம்ம நார்மல் சாப்பிடுற அரிசி மாதிரி தாங்க. அந்த அரிசிகளை அதை வேற விதமா குழந்தைங்களுக்கு கொண்டு போனீங்கன்னா டெஃபினட்டா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் மாறும். வீட்டுல இருக்கிற லேடிஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உணவை எப்படி கொண்டு போகணுன்ற ஒரு கான்செப்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போகும். வீட்டுல ஒரு லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமைக்கிறத வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்க ஃபேமிலியே பிளெஸ்ஸிங்கா இருக்கும். இப்போ நம்ம ஆஹ் வந்தவாசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த உணவு வந்து ரேகா வந்து ரொம்ப சிறப்பா வந்து அந்த டோக்கன் கொடுத்து அந்த பாரம்பரிய ரகங்கள் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டுல செய்ய முடியலன்னா இந்த மாதிரி ரகங்களை எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்கும், சீரக சம்பா பிரியாணி எப்படி இருக்கும், கருப்பு கவுனியில எப்படி இருக்கும் என்றதை நீங்க வாங்கி கண்டிப்பா சாப்பிடணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு வேற யாருக்காவது பாரம்பரிய ரகங்களை வந்து எப்படி சமைக்கணும், என்ன மாதிரி பயன்படுத்தலாம், எந்த மாதிரி வேல்யூ ஆடட் பண்ணலாம், ஏதாவது டவுட் இருந்தா நீங்க டெஃபினட்டா எனக்கு கால் பண்ணலாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வந்து அங்க ஸ்டால்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த இந்த ஸ்டால்ல நீங்க நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய தோழி சொல்லியிருந்தாங்க, விதைகளை பத்தி ரொம்ப அதிகமா சொல்லிட்டு இருந்தாங்க. விதைகள் எப்படி இருக்கும், நல்ல விதைகளா இருந்தா நல்ல ஈல்டு கிடைக்கும், ஈல்டு கிடைச்சாதான் நல்ல வந்து மகசூல் கிடைக்கும், அதுல இருந்து தான் விவசாயிகள் வந்து பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போறதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டால்ஸை நம்ம வந்து அலோகேட் பண்ணி பண்ணியிருக்கோம். இதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்கினால் மட்டுமே தான் இது வந்து இதுக்கு அடுத்த நம்ம வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனாவே இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்த அவங்க முன்னெடுத்து செய்யறாங்க போது இதை நம்ம சப்போர்ட் பண்ணலாம். டெஃபினட்டா இது வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுங்க. நீங்க உங்களோட வீட்டுக்கு போகும்போது எல்லாருமே எந்த பொருள்ல விதைகளாக இருக்கட்டும், ஒரு வேல்யூ ஆடட் இருக்கட்டும், பாரம்பரிய அரிசிகளா இருக்கும், நிறைய விவசாயிகள் சந்தைப்படுத்தியிருக்காங்க. வாங்கிட்டு வீட்டுல போய் சமைச்சு பார்த்துட்டு இதை மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.